ஐயோ பாஸ்டர், இப்படி பண்ணலாமா?
ஒரு சகோதரர் சொன்னார், இயேசு அழைக்கிறார் பிரேயர் டவர்ல அவர் வந்து போய் ஜெபிக்க போவாங்க.
இயேசு அழைக்கிறார் அவர்னா உங்களோட ஆவிக்குரிய தகப்பன் டிஜே ஐயா அவரால் தொடங்கப்பட்டது அந்த கலந்தனாயா?
அவங்க சொன்னாங்க, பிரதர் இந்த கிறிஸ்தவங்களுக்கு இந்துக்களுக்குள்ள வித்தியாசம் என்ன தெரியுமா? நாங்க என்னது பிரதர்னு கேட்டேன்.
கிறிஸ்தவர்களுக்கும் இந்துக்களுக்கும் உள்ள வேறுபாடாயா? சொல்லுங்க சொல்லுங்க, நானும் கேட்கிறேன்.
நிறைய கிறிஸ்தவங்க வருவாங்க ஜெபம் பண்ண, இந்த கேன்சர், அந்த வியாதி, இந்த வியாதி, ஆபரேஷன், ஜெபம் பண்ணுவோம், சரியான எண்ணெய் பூசி ஜெபிப்ப சுகமாயிரும். வந்து சாட்சி சொல்லிட்டு ஒரு நூறு ரூபா காணி கொடுத்துட்டு அதை எழுதிருங்க, ரிசிப்ட் போட்டு கூட வாங்கிட்டு போவாங்க.
அப்போ இயேசு அழைக்கிறார் ஊழியத்திலும் ஜபம் பண்ணி காணிக்கை வாங்கிடுறாங்க. அப்போ காசு கொடுத்தாதான் ஜபம் கூட பண்றாங்க, அப்படித்தானே சொல்ல வரீங்க?
இந்துக்கள் வருவாங்க, எனக்கு ஆபரேஷன் பண்ணணும், இந்த வியாதின்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இயேசு சுகமாக்கிறோம்னு சொல்லி ஜெபிச்சு அனுப்புனா அடுத்த வாரம் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் கொண்டு வருவாங்க. என்ன இவ்வளவு காணி கொண்டு வந்து கேட்டா ஆபரேஷனுக்கு இவ்வளவு ஆகுன்னு டாக்டர் சொன்னாங்கல்ல, இயேசு ஆபரேஷனே இல்லாம குணமாக்கிட்டார்ல, அந்த காசு இயேசுவுக்கு.
ஐயா, இப்போ நீங்க பேசுறத பார்த்து உங்களை பின்பற்ற மக்கள் தான் வெக்கப்பட்டு போனோம். எவ்வளவு கேவலமா பேசுறாரு பாருங்க அப்படின்ட்டு. அவர்கிட்ட ஜபம் பண்ண இந்துக்களே, எங்களுக்கு இயேசு கடவுளாவானா, அவரை நாங்கள் டாக்டரா தான் பார்க்குறோம், எங்களுக்கு வைத்தியத்தை சரி பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி காசு கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதையும் அவங்க வெக்கமே இல்லாம வாங்கிருக்காங்க. இதை போய் பெருமையா பேசினீர் இல்லையா? அந்த அற்புதத்தின் மூலியமா அவன் உண்மையா ஆண்டவர் ஏத்து நின்றா என்ன சொல்லியிருப்பானா, எப்பேற்பட்ட கடவுளே, இவரை இத்தனை நாள் நாங்கள் தெரியாம இருந்தோம், இவருக்காக நான் என்ன பண்ணோம், இவர் அறியாம இருந்தோம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்கயா. என்ன பண்ணணும்னு கேட்டா கூட நீங்க காசு தான் கொடுக்கணும்னு சொல்லியிருப்பீங்களே.
அவர் சொல்றார், கிறிஸ்தவங்களுக்கு இந்துக்களோட வித்தியாசம் இதான் பிரதர், நான் கண்ணால பார்த்தேன்னு சொல்லி அந்த பிரேயர் டவர்ல ஜெபிக்கிற சகோதரர் சொன்னார்.
அவர் சொன்னாரு, அதையும் கேட்டுட்டு அதை ஒரு கதை இவர் இங்க வந்து சொல்றாரு. எதுக்காக? இந்துக்கள் மாதிரி நீங்களும் கொடுங்க அப்படின்னு சொல்றதுக்காக தானே. போக்சோ வழக்குல ஜெயிலுக்கு போன ஜான் ஜெபராஜ் கூட அற்புதத்தை இலவசமா தான் தராரு. நீங்க தான் பணத்துக்கு வித்துட்டு இருக்கீங்க. இதோ பாருங்க,
இலவசமாய் பெற்றீர்கள், இலவசமாய் கொடுங்கள். இல்லை, அபிஷேகம் இலவசம், சுகம் இலவசம், அற்புதம் இலவசம், இதெல்லாம் இலவசம். ஆனால் ப்ராடக்ட் இலவசம் கிடையாது.
நல்லா கேட்டீங்களாயா? இவரு அற்புதங்களனா இலவசம் தான் கொடுத்துட்டு இருக்காரா? அவர் பாடுற பாட்டு மட்டும் ப்ராடக்ட் அதை மட்டும் வித்துட்டு இருக்காரு. ஆனா அற்புதங்கள் எல்லாம் இலவசமா கொடுத்துட்டு இருக்காரா? நீங்க தான் அற்புதங்களை பண்றது ஆண்டவரே, அவரே காசு கேட்கணும்னு சொல்லிட்டு உங்களை வயிற்றுக்காக பணம் பணம்னு கேட்டு மக்களை வற்புறுத்தி வாங்கிட்டு இருக்கீங்க.
யோசிச்சு பாருங்க, நம்ம எப்படி ஆண்டவர் கொடுக்கிறோம்? கத்திப்படாம காப்பாத்திட்டார்ல, ஒரு மரண கட்டுக்குள்ள போகாம சுகமாக்கிட்டார்ல, அப்ப அதுக்கு எவ்வளவு ஆயிரம் செலவாக வேண்டிய பணத்தை கர்த்தருக்கு கொடுக்கிற ஒரு நல்ல இருதயம் கூட நமக்கு இல்லையே.
கர்த்தர் ஒரு வேளை கேட்டா நல்ல இருதயத்தோட கொடுப்பாங்கயா. அவரே கேட்கல, உங்களுக்காக தான் நீங்க கேக்குறீங்க, எனக்கு கொடு அப்படின்னு சொல்லி கேளுங்க. ஏன் கர்த்தர் பேர் யூஸ் பண்றீங்க?
நம்ம கிறிஸ்தவர்கள் கொடுக்க வேண்டிய அளவு நம்ம கர்த்தருக்கு கொடுக்கானாலதான் இன்னும் தேவனுடைய ராஜ்யம் முழுமையாய் கட்டப்பட்டு முடிக்கப்படவில்லை.
தேவனுடைய ராஜ்யம் கட்டப்படுறதுக்கு காசு வேணுமாயா? காசு இருந்தாதான் தேவனுடைய ராஜ்யத்தை கட்டப்பட முடியுமா? இவ்வளவு வேதத்துல எங்கேயா இருக்கு? முன்ன பின்ன பைபிள்னு ஒன்று எடுத்து படிச்சிருக்கீங்களா?
இன்னும் சுவிசேஷம் அறிவிக்க வேண்டிய பகுதிகள் ஏராளம் இருக்கிறது. என்ன நம்ம கொடுக்க வேண்டிய அளவு கொடுக்கல.
ஐயா, சுவிசேஷம் சொல்றதுக்கும் பணம் வேணுமா? அப்படி சுவிசேஷம் சொல்றதுக்கு பணம் வேணும்னா நீங்க வேலைக்கு போய் சம்பாதிங்க. ஏன்னா நீங்க தான் சுவிசேஷம் சொல்ல போறீங்க.
நம்ம கொடுக்கிறோம். ஆண்டவர் எதிர்பார்க்கிற அளவு நாம் கொடுக்க வேண்டிய அளவு உற்சாகமாய் கொடுக்கவில்லை. யோசித்து பாருங்க.
நாங்க ஏன் யோசிச்சு பார்க்கணும்? ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறாரு? ஆரம்பத்துல என்ன சொன்னீங்க?
நம்மிடத்துல எதிர்பார்க்கிற ஒரே ஒரு காரியம் விசுவாசம்.
ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறாரு? விசுவாசம்னு சொன்னீங்க. என்ன எதிர்பார்க்கலன்னு சொன்னீங்க? இதோ பாருங்க, நீங்க பேசுறது தான்.
ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொண்டா, இருபதாயிரம் கொண்டு வா அப்படி இயேசு கேட்டாரா? இல்ல. நீ பணமே கொடுக்க வேண்டாம்.
நீங்களே தான் ஆரம்பத்துல சொன்னீங்க பத்தாயிரம் கூட இருபதாயிரம் கொடுன்னு ஆண்டவர் கேட்டாரா? இல்ல, அவர் கேட்கவே இல்லைன்னு சொன்னதை ஆண்டவர் கொடுக்கணும், ஆண்டவர் எதிர்பார்க்கிறாருன்னு எதுக்கு போய் சொல்லுகிறீங்க? இதை தான் நான் கேட்குறோம். உங்களுடைய வெள்ளை சட்டை போட்ட அந்த வாய் தேவனுடைய வார்த்தையை சொல்லுதா, இல்ல ஆரஞ்சு சட்டை போட்டு பணத்தை கொடு பொருளை கொடு அப்படின்னு கேட்குற அந்த வாய் ஆண்டவருடைய வார்த்தையான்னு சொல்லி நீங்க தான் சொல்லணும். மக்கள் நீங்களே கமெண்ட் பண்ணுங்க, எது தேவனுடைய வார்த்தை? வெள்ளை சட்டை போட்டு ஒரு சொல்ற ஒரு நம்பர் தான், இல்லை ஆரஞ்சு சட்டை போட்ட ஒரு நம்பர் தான் சொல்லி நீங்களே முடிவு பண்ணிக்கங்க. இல்லை நான் ஆண்டவரில் வேணா வாழ மாட்டேன், எப்படியாவது பணம் கொடுத்து பரலோகம் போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் அண்ணன் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்க.
பழைய ஏற்பாட்டுல கொடுத்ததை காட்டிலும் நீ அதிகமா கொடுக்கலன்னா பரலோகத்துக்கு போக மாட்டேன்.
என்னடா மோகன் சன்ன பேசுவாரு, இவரு வந்தாருன்னு பாருங்களா, இவரும் பணம் கொடுக்கலாம் பரலோகத்துக்கு போக மாட்டேன்னு சொல்லி பேசிருக்காரு. எல்லாருக்கும் சேர்த்து அண்ணன் இவ பதிலடி கொடுப்பாரு பாருங்க.
சர்ச்சுக்கு காணிக்கை கொடுத்து சர்ச்சில் பேர் சேர்த்துட்டா அந்த பேர் பரலோகத்தில் எழுதப்படாது.
சர்ச்சில் மெம்பரா இருந்தா மட்டும் ஜியோ புஸ்தகத்துல பேர் எழுதப்படாது. ஓகே,
மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்டு இயேசுவின் ரத்தத்தினால் கழுவப்பட்ட அனுபவம் உள்ளவங்க பேர் மட்டும்தான் எழுதப்படும்.
மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்டவங்க பேர் மட்டும்தான் பரலோகத்துல எழுதப்படும். ஓகே,
சர்ச்சுக்கு வந்துட்டேன், காணி கொடுக்குற, மாசம் மாசம் தசமா, அதை வச்செல்லாம் எழுதப்பட மாட்டாது. பணத்தை வச்செல்லாம் பரலோகத்துக்கு போக முடியாது. காணிக்கை கொடுத்தெல்லாம் பரலோகத்துக்கு போக முடியாது.
நல்லா கேட்டீங்களா? பணத்தை வச்சுன்னா பரலோகத்துக்கு போக முடியாது, காணிக்கை கொடுத்துட்டா பரலோகத்துக்கு போக முடியாது. அதனால நீங்க அதை கேட்கவும் கூடாது, கொடுக்குற மக்கள்கிட்ட வாங்கவும் கூடாது. யாருன்னா ஹெல்ப் பண்ணணும்னா டைரக்டா நீங்களே போய் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டா அவங்களே போய் அந்த ஹெல்ப்பை பண்ண போறாங்க. அதனால இனியாவது பணம் பணம்னு கேட்டு மக்கள்கிட்ட புடுங்கிறத விட்டுட்டு ஒழுங்கா மனம் திரும்பி ஆண்டவர் யாருன்னு தெரிஞ்சுங்கயா. மக்களும் ஒழுங்கா மனம் திரும்பி ஆண்டவரோட பாதத்துல போய் வேதத்தை எடுத்து படிச்சு, புதிய உடன்படிக்கையில காணிக்கைன்னு ஒரு சப்ஜெக்ட் இருக்கா, காணிக்கை கொடுக்கணுமா வாழமான்னு எடுத்து படிச்சு தெரிஞ்சுங்க. இந்த மாதிரி ஊழியர்கள் பின்னாடி போய் ஏமாந்து போயிடாதீங்க. ஆண்டவர் சீக்கிரத்துல வர போறாரு. பை.